Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டோட மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் பேஸ்கெட்டாக இருக்கும். இது வந்து ஒரு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு, அதாவது இப்போ கொலுலாம் வருது இல்லைங்களா, ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு சரியான அளவாக இருக்கும். பூ, பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் இது போல் வச்சு நீங்கள் வந்து வச்சு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அர்ச்சனைக்கு அது போல் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாலும் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு ரோல் வந்து நான் ரோஸ் கலரில் எடுத்தேன். பேஸ்கெட் போட்டது போக மீதி வந்து எனக்கு இந்த அளவு இருக்குது. ப்ளூ வந்து நம்ம வந்து கொஞ்சம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அதனால் வந்து ப்ளூ கலர் வந்து ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் இருக்கும் இல்லைங்களா ஒயரு, அதை வச்சு நீங்கள் வந்துட்டு இந்த பேஸ்கெட் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து 4 அடியில் 10 ஒயர் வந்து நான் வந்து ரோஸ் கலரில் எடுத்துக்கிட்டேன். 2 ஒயர் வந்து ப்ளூ கலரில் எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து டோட்டலாக வந்து 12 ஒயர் வந்து நம்ம கட் பண்ணிக்கணும் 4 அடியில். ஹைட் வந்து நமக்கு இந்த அளவு வந்திருக்கு. பேஸ் வந்து 6 லைன் வர்ற மாதிரி நம்ம முடிச்சுக்கணும். 4 சைடும் கொஞ்சம் ஒரு ஒரு லைன் வந்து கம்மி பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் ஒயர் இருந்தால் கூட இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து மல்டிபர்பஸாக கிச்சனில் வந்து வெங்காயம், பூண்டு இது போல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 11 லைன் வந்திருக்கு. வெளியில் வந்து 10 லைன் தெரியும். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே மடக்கி நான் சொருகியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இது போல் நிறைய storage basket, return gift basket எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாமே கண்டிப்பாக பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.